அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது மஸ்ஜிதுக்குள் பிற மதத்தவர்களுக்கு நோயின் காரணமாக தண்ணீரில் ஓதி தண்ணீர் தெளிக்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பொதுவாக அல் குர் ஆன் ஓதி நிவாரணம் செய்வதை பொறுத்தவரையில் இஸ்லாம் அதற்குரிய அனுமதியை கொடுத்திருக்கிறது. அது காஃபிராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்மால் முடியுமான வரைக்கும் அல் குர்ஆனின் மூலமாக நிவாரணங்களை செய்யலாம். நிவாரணங்கள் செய்யக்கூடியவர்கள் அந்த நோய் குணமானால் அவர்களிடமிருந்து கூலிகளை எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு முறை ஒரு கூட்டத்தின் தலைவருக்கு தேள் கடித்து விடுகிறது. அந்த கூட்டத்தினர் நபி அவர்களுடைய தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள், எம்முடைய தலைவருக்கு தேள் கடித்து விட்டது, உங்களில் யாராவது மருந்து அதாவது நிவாரணம் செய்ய முடியுமா என்று கேட்டதும் சஹாபாக்கள், நீங்கள் எங்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை, உபகாரங்கள் எதுவும் தரவில்லை, எனவே நீங்கள் கூலி தர வேண்டும், அப்படி சொல்லுமானால் கூலி தர வேண்டும், சில ஆடுகள் தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். உடன்படிக்கைக்கு அவர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் என்று துவங்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு அப்படி நிவாரணம் செய்கிறார்கள். நிவாரணம் செய்ததும் அந்த தேளில் இருந்து அவருக்கு விடிவு கிடைக்கிறது, அவருடைய நோய் நீங்கி விடுகிறது. பின்னர் அவர்கள் தந்த ஆட்டை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து சொன்ன பொழுது நபி அவர்களிடத்தில் இது கூடுமா கூடாதா என்ற அடிப்படையில் தான் வந்து சொல்கிறார்கள். நபி அவர்கள் ஒமா யுத்ரி கண்ணஹா ருக்கியா, அந்த ஓதி பார்த்தல் ஒரு நிவாரணம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிந்தது எப்படி என்று கேட்டதும் சஹாபாக்கள் அப்படி கேட்டுவிட்டு நபி அவர்கள் எனக்கும் அந்த ஆட்டிலிருந்து ஒரு பகுதியை தாருங்கள் என்பதாக சிரித்து கொண்டு சொன்னார்கள் என்ற செய்தி அபு சாயித் அல் குத்ரி என்ற நபித்தோழர் வாயிலாக சஹீஹுல் புகாரியில் 2276வது செய்தியாக பார்க்கலாம். அதே போல இன்னும் பல செய்திகளை இன்னும் பிற அறிவிப்பாளர் வரிசைகளிலும் இந்த செய்திகள் வந்திருக்கிறது. எனவே இதை பொறுத்தவரையில் பொதுவாக ஓதி மருத்துவம் செய்யலாமே தவிர ஒரு தண்ணீரிலே அல் குர்ஆனை ஓதி ஊதி அல் குர்ஆன் வசனங்களை ஓதி ஊதி அந்த தண்ணீரை மூஞ்சிலே தெளித்து விடுவது அதுவெல்லாம் இஸ்லாத்திலே காட்டப்படாத முறைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஓதப்பட்டு வரக்கூடிய செய்திகளை பொறுத்தவரையில் ஓத தெரியாதவர்களுக்குத்தான் இது சொல்லப்பட்ட செய்திகள். காபிர்கள் அதே போல ஓத தெரியாதவர்களுக்கு, ஒருவருக்கு தனக்குத்தானே ஓதிக்கொள்ள தெரியுமாக இருந்தால் அவனே ஓதிக்கொள்வது, ஓதி குர்ஆன் வசனங்கள் மூலமாக ஷிஃபா மருந்து நோய்க்குரிய நிவாரணங்களை தேடிக்கொள்வது வரவேற்கத்தக்கது. அதுதான் சரியான ஒரு முறையும் கூட. எனவே அதே போல இதற்கு கூலிகளை எடுப்பதை பொறுத்தவரையில் குணமானால் கூலி எடுக்கலாம், குணமாகவில்லையா கூலி எடுக்கவே முடியாது. குணமாகுவதற்கு முன்னால் எங்களுடைய சமூகத்தில் சில ஆலிம்கள் நாங்கள் இப்படித்தான் செய்கிறோம் என்ற ஒரு அடிப்படையில் ஏமாற்றித் தருகிறார்கள். இவர்களை நம்பி நாம் ஏமாந்து விடவும் கூடாது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக அறிந்தவர்.